மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெரு நேர் யமுனை துறைவனை, தூய பெரு நீர் துறைவை துறைவனை, ஆயர் குலத்தினில் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, போய பிழையும் போய பிழையும் புகுத்தருவானின்றனவும், போய பிழையும் புகுத்தருவானின்றனவும், தீயினில் தூசாகும் சேப்பேலோரெம்பவாய், தீயினில் தூசாகும் சேப்பேலோரெம்பவாய், தீயினில் தூசாகும் சேப்பேலோரெம்பவாய். ஆ.
திருப்பாவை பாசுரம் எண் 5. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். நோன்பிற்கான அடிப்படை தகுதி இந்த பாடலிலே கூறப்பட்டிருக்கிறது. மார்கழி நீராடிவிட்டால் மட்டும் போதுமா? அது உடல் தூய்மையை குறிக்கும். இந்த மனமும் நம்முடைய மொழியும் தூய்மையாக இருந்தால்தானே இறைவனுடைய அருளை இந்த உள்ளத்திலே ஏந்திக் கொள்ள முடியும் என்கிற நோக்கத்திலே இந்த பாடல் பக்தி மொழியாக பேசப்பட்டிருக்கிறது. தூய பெருநீர் யமுனை துறைவன் என்றால் தூய என்பது ஒரு அடைமொழிதான். ஏனென்றால் யமுனை நீரிலே திளைத்து விளையாடியவன் கண்ணன் என்கிற காரணத்தினால் யமுனையை சொல்லியிருக்கலாமோ? இப்படி பார்க்கலாம். ராம அவதாரத்திலே சீதையை ராவணன் கடத்தி செல்லும் போது அங்கே சாட்சியாக கோதாவரி நதி ஓடிக்கொண்டிருந்ததாம். கோதாவரியிடம் சீதை தன்னை ராவணன் கடத்தி செல்லக்கூடிய இந்த நிகழ்வை தன்னுடைய கணவன் ராமனிடம் எடுத்து சொல்லுமாறு கூறுகிறாள், கேட்கிறாள். ஆனால் கோதாவரியோ ராவணனுக்கு பயந்து இதை சாட்சியாக நின்று கூறவில்லை. ஆனால் கிருஷ்ண அவதாரத்திலே யமுனை நதி கம்சனுக்கு பயந்து நிற்காமல் தர்மத்தின் பக்கத்திலே நின்று நள்ளிரவு நேரத்திலே வசுதேவன் சிறைச்சாலையிலே இருந்து தன் குழந்தை கிருஷ்ணனை கூடையிலே சுமந்து கொண்டு ஆயர்பாடியை நோக்கி செல்லும்போது வழிவிட்ட நதியாம் யமுனை. அதனால்தான் தூய பெருநீர் யமுனை துறைவன் என்று சொல்லுகிறாள். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்கிறது திருக்குறள். புறநானூறு சொல்லும்போது ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்று ஒரு வீரக்குழந்தையை பெற்றெடுத்த வயிறை காட்டிச் சொல்கிறது. இங்கே எப்படி கிருஷ்ணன் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனாக பார்க்கப்படுகிறான்?
நம்முடைய தமிழ்நாட்டிலே குழந்தை இல்லாதவர்களையும் இறந்து பிறந்த குழந்தையை பெற்றவர்களையும் அல்லது பெற்ற பிறகு குழந்தையை பறிகொடுத்தவர்களையுமே கூட, ஒரு குழந்தையை பெற்றவர்களையுமே கூட சற்று மதிப்பு குறைவாக மலடி என்கிற சொல்லால் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே கிருஷ்ணன் குழந்தை கண்ணன், கண்ணனும் பலராமனும் போக தேவகி பெற்ற குழந்தைகளையெல்லாம் கம்சன் அழித்தாலும் இந்த மண்ணிலே மீண்டும் பிறக்கச் செய்த பெருமைக்குரியவன். அதனால் தன் தாயை குடல் விளக்கம் செய்தவன். குலசேகர ஆழ்வார் கோசலையை பற்றி கூறும்போது மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே என்று சொல்லுவார். பகவான் நவநீத கிருஷ்ணனாக கிருஷ்ணன் ஒரு முறை எப்போதும் போல வெண்ணையை உண்டபோது யசோதை கோபிகைகள் உட்பட அனைவரும் அவனை விரட்டி கொண்டு வருகிற வேளையிலே யசோதை கையிலே கோல் கொண்டு அவனிடம் வாயை திறக்குமாறு சொல்ல, அந்த வாயிலே இந்த உலகமே இந்த அண்டமே முழுவதும் இயங்குவதை பார்க்கிறாள். அந்த அண்டத்திற்குள் கோலை எடுத்துக்கொண்டு வாயை திறக்கச் சொன்ன யசோதை தன்னையும் கண்டாளாம். இதை புராணம் எடுத்துச் சொல்லுகிறது. இதைத்தான் தாயை தன் குடலில் விளக்கம் செய்தான் என்ற பொருளிலும் சொல்லுவார்கள். இதை ஆண்டாள் உள்வாங்கி தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்று சொல்லுகிறாள். அந்த இறைவனை தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க என்பதிலும் கூட ஒரு நயம் இருக்கிறது. பொதுவாக எப்படி முறைப்படுத்துவார்கள்? மனம், மொழி, மெய் என்றுதான் ஒரு வரிசையிலே வைத்து சொல்லுவார்கள். ஏனென்றால் மனம் சிந்திக்கும், மொழி பேசும், பிறகு அதன் வழியே செயல் நடக்கும். இதுதான் ஒரு வரிசை. ஆனால் இங்கே வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க என்று சொல்லுகிறாள். வாயினால் பாடுதல், மனதினால் நினைக்க என்று சொல்லவில்லை, மனதினால் சிந்தித்தல். சிந்தித்தல் என்பது ஒரு தியான முறை.
இறைவனுடைய மந்திரத்தை மீண்டும் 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 பாடும்போது இந்த மனமானது வேறொன்றையும் நினைக்காமல் இறைவனுடைய சிந்தனை வயப்பட்டு ஒடுங்கி நிற்கும் என்கிற காரணத்தினால் வழக்கமான மனம் மொழி மெய் என்கிற வரிசையை மாற்றி மொழியை முதலிலே சொல்லி மனதின் சிந்தனையை அடுத்ததாக வைக்கிறாள். போய பிழை புகுதருவான் நின்றனவும். இப்படியெல்லாம் இந்த இறைக்குள்ளே நாம் கலக்கும் போது சென்ற பிறவியில் நாம் செய்து கழியாமல் இருக்கிற பாவங்கள், இந்த பிறவியில் அறியாது செய்த பாவங்கள் அனைத்துமே அழிந்து போகும். பகவானின் பாகவத குணத்திலே ஈடுபடுவதற்கு முன்பு நிச்சயமாக மனிதர்களாக இருந்து ஏதேனும் பிழைகள் செய்திருப்போம், அவை தேங்கியிருந்திருக்கும். நாம் செய்வது தவறென்றே தெரியாமல் சில பிழைகளும் செய்திருப்போம். அதற்கான பலன்களையும் நாம் அனுபவிக்க வேண்டும். இதற்கெல்லாம் தீர்வு வேண்டும் என்று சொன்னால் இவையெல்லாம், இந்த பிழைகளெல்லாம், இந்த வினைகளெல்லாம் இப்போதே தீர்ந்து போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இறைவனை வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். நம்முடைய அனைத்து வினைகளும் நீங்கி தீயிலே தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். தீயிலே கிடந்து அழிந்து போவதைப் போல நம்மை விட்டு நீங்கி வீடு பேறு கிட்டும் என்பது ஆண்டாளுடைய உள்ள கிடக்கையாக இருக்கிறது.